Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஃப்ரெஷ்ஷாக அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். நம்ம சேனலில் வந்து ஃப்ரெஷ்ஷான சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே நாம் கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஜேர்னல் ஸ்டோரிஸுமே வந்துட்டுருக்கு. பாப்புலர் ரைட்டர்ஸ் எழுதுனா பாப்புலர் ஸ்டோரிஸ், படித்ததில் பிடித்த கதைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கடைசி வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதாவின் கால்கள் சிறுகதை. கேட்கலாமா? பிரிகேட் ரோட்டில் இருந்து பிரியும் சந்தில் ஒரு ஆட்டோ ஒர்க் ஷாப்பை கடந்து, டேய் சோமாரி, டெல்கோவை கலட்டேண்டா, மரப்படிகள் முணுமுணுக்கும் மாடி ஏறி அந்த வீட்டை அடைந்து கதவை தட்டினதில் நிறைமாச கர்ப்பிணியான ஒரு ஆங்கிலோ இந்திய பெண் திறந்தாள். நான் பெர்னாண்டஸை பார்க்க வந்திருப்பதாக சொன்னேன். அவள் உள்ளே வாருங்கள், இன்னும் அரை மணியில் வந்துவிடுவான் என்று சொல்லி ஒரு நாற்காலியின் மேல் இருந்த செய்தித்தாள்களை விலக்கி எனக்கு இடம் காட்டினாள். ஒரு திரைக்குள் மறைந்தாள். வருகிற வெள்ளிக்கிழமை பிரசவமாகிடும் அவளுக்கு. நான் மேல் குறிப்பிட்ட நாற்காலியின் விளிம்பில் அமர்ந்து என் நேரத்தை வீணாக்கும் பெர்னாண்டஸை மனதில் திட்டிக் கொண்டேன். அவனை நேரில் பார்த்தால் திட்ட மனம் வராது. அவ்வளவு தர்க்க ரீதியுடன் பொய் சொல்வான். அறை சிறிய அறைதான். ஒரு கருப்பு நாய், டாஷண்ட் என்று நினைத்தேன். மேஜை அடியில் படுத்துக்கொண்டு எனக்கு வேலை கொடுப்பதற்கு இன்டர்வியூ பண்ணியவர் பார்த்தாரே அம்மாதிரி பார்த்து கொண்டிருந்தது. குறைக்கும் உத்தேசம் இருப்பதாக தெரியவில்லை. ரிட்டையர் ஆன நாற்காலிகளில் எம்ப்ராய்டரி உரைகளுடன் தலையணைகள் இருந்தன. சுவரின் Marilyn Monroe, John Wayne, British அரசி எலிசபெத் பிலிப் கோமகனுடன் ஒரு புலித்தலை, ஹேக் விஸ்கியின் 1938 ஆம் ஆண்டு வருட கேலண்டர், இயேசு கிறிஸ்து, அவர் கையில் இருந்து சூரிய ஒளி போல் ஏதோ ஒன்று. அறையில் ரேடியோ ஒன்று இருந்தது. மியூசியத்தில் கேள்வி கேட்காமல் வாங்கிக் கொள்வார்கள். ரேடியோ அருகில் அவர் உட்கார்ந்திருந்தார். என்னையே சென்ற 2 நிமிடங்களாக பார்த்து கொண்டிருந்தார். அந்த ஸ்வெட்டர் அணிந்த கிழவர். கலங்கிய வெண்பஞ்சை கண்கள், மெல்லிய உதடுகள், முகத்தில் வரி வரியாக சுமார் 80 வயதின் சுவடுகள். புருவம் இல்லை. புருவத்திற்கு பதில் 2 கீறல்கள். நரம்பு தெரியும் கைகள். வலது கையில் பூ பூவாக போட்டு லிஸ் என்று பச்சை குத்தி இருந்தார். அருகே குட்டை ஸ்டூலில் அவரது ஷோலோ தொப்பி ஒன்று அவருடன் உட்கார்ந்திருந்தது. ஜான பார்க்க வந்திருக்கியா என்றார் ஆங்கிலத்தில். குரல் சற்று நெருடலான சன்னமான குரல். ஆமாம் என்றேன். பணம் வாங்கியிருக்கானா?
ஆம் என்றேன். எல்லோரிடமும் பணம் வாங்கியிருக்கிறான். எல்லோருக்கும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். எத்தனை எத்தனை என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. எங்கே போயிருக்கிறான் என்றேன். ஜேசி ரோடு போயிருக்கிறான். எலக்ட்ரானிக்ஸிலிருந்து ஆள் வந்தால் உட்கார வைக்க சொன்னான். நீதானா அது? ஆம். உன் வேலையாகத்தான் போயிருப்பான். டீ சாப்பிடுகிறாயா? ஆங்கிலத்தில் வாக்கிய அமைப்பில் நீ நீங்கள் வித்தியாசம் கிடையாது என்றாலும் அவர் பேசிய தோரணையில் ஒருமைதான் தென்பட்டது. இந்த பெரிய மனுஷனுக்கு டீ கொண்டு வா. எஸ் பப்பா என்றது அந்த திரை. ஒரு பெண் குழந்தை திரையை விலக்கிவிட்டு எட்டி பார்த்து எஸ் பப்பா என்றது. 5 செகண்டுகளுக்கு பின் அதைவிட சின்ன குழந்தை ஒன்று எட்டி பார்த்து அதைவிட மழலையில் எஸ் பாப்பா என்றது. நான் எதிரே பார்த்தேன். சுவரில் புலி என்னை பார்த்தது. தலை மட்டும். நான் தான் சுட்டேன் என்றார் பெர்னாண்டஸ். அந்த புலியை நாங்கள் இருவரும் பார்த்தோம். அவள் ஒரு 14 அடி அழகி என்றார். பாக்கி 13 அடியையும் சுவருக்கு பின் யோசிக்க முயன்றேன். உன்னிடம் சிகரெட் இருக்கிறதா? நான் சிகரெட் பிடிப்பதில்லை என்றேன். நான் போய் அரை மணியில் வருகிறேன் என்று சற்று எழுந்தேன். உட்காரு உட்காரு என்று சற்று அழுத்தமாகவே சொன்னார். உட்காராவிட்டால் என்னை சுட்டு விடுவாரோ என்கிற சந்தேகம் ஏற்பட்டதால் உட்கார்ந்தேன். நான் மறுபடி அந்த அறையை ஆராய்ந்தேன். வேறென்ன செய்வது? அலமாரிக்குள் கரைபடிந்த தூசி படர்ந்த வெள்ளிக்கோப்பை ஒன்று இருந்தது. போலீஸ் உடையில் ஒரு பெர்னாண்டஸின் படம் இருந்தது. நான் அதை பார்த்ததை பார்த்த பெரியவர், அது யார் தெரியுமா என்றார். நீங்களா என்றேன். முதல் தடவையாக அவர் பல்லை பார்த்தேன். சிரித்து, ஆம், நான் ஒரு போலீஸ் ஆபீசராக இருந்தேன் என்றார். வினோதமான இரண்டும் கெட்டான் சமூகம். விசாகப்பட்டினம், பித்ரகுண்டா, பெங்களூர், சென்னை, பரங்கிமலை, கல்கத்தா, பம்பாய் என்று சிற்சில இடங்களில் சிறிய சிறிய கும்பல்களாக வாழும் சமூகம். இவர்களிடம் என்ன தப்பு? ஏன் இவர்கள் சிறுக சிறுக மறைந்து வருகிறார்கள்? இவர்களை நாம் இப்போது இந்தி சினிமாவிலும் கிளப் டான்ஸுகளிலும் லோகா ஷெட்டுகளிலும் ரேடியோ சிலோனின் ஆங்கில நேயர் விருப்பத்திலும் தான் காண முடிகிறது. என் காலேஜ் தினத்தில் இருந்த எண்ணிக்கை கூட இப்போது இல்லையே. எங்கே அடையாளம் இழந்து கரைந்து கொண்டிருக்கிறார்கள்? பிரிட்டிஷ் காலத்துல 1947க்கு முன்னாடி நான் போலீஸ் ஆபீசராக இருந்தேன். அந்த நாட்கள் என்றார் அவர். அவர் கண்கள் என்னை ஊடுருவி அந்த நாட்களை பார்த்தன. மார்ஜி 3/4 கப் டீ கொண்டு வந்து என் முன் ஸ்டீலை போட்டு வைத்தாள்.
என்ன செய்வது, என் கடமை அப்படி. வெள்ளைக்காரன் ஆளை கொல்ல மாட்டான், சாதாரண ஜனங்களை கொல்ல மாட்டான். அவன் ஒரு பெரிய மனிதன். ஆனால் முட்டியை பெயர்த்து விடுவான். சிம்பிள். அப்போது எல்லாம் மெட்ரோவில் பால் நடனம் நடக்கும். பிரெஞ்சு தேசத்து ஒயின் ஒழுகும். பெண்கள் ஏராளமான மார்புடன் இருப்பார்கள். அப்போது என்னை பார்த்து கண்ணடித்தார். என்னிடம் ஒரு ரெட் இண்டியன் மோட்டார் பைக் இருந்தது. 10 குதிரை சக்தி, கியர் கையில். என் மார்பில் மெடல்கள் இருந்தன. பாலிஷ் செய்த பூட்ஸில் வானம் தெரியும். என் நரம்புகள் இரும்பு நரம்புகள். தடதடவென்று பெர்னாண்டஸ் தெருவில் பைக்கில் போகும்போது சாலையே ஸ்தம்பித்து போய்விடும். அதோ போகிறான் பெர்னாண்டஸ். வயசுக்கு வந்த பெண்கள் தன் மடிமேல் கை வைத்து அழுத்திக் கொண்டு உள்ளே மறைவார்கள். இடி இடிப்பது போல் செல்வேன். அப்போது டிஐஜி மக்ரோனால்ட், அப்புறம் டயஸ், பிட்ஸ் பாட்ரிட்ஜ் எல்லாம் பெரிய பெரிய ஆசாமிகள். மக்டோனால்ட் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் இந்திய போலீஸ் நிமிர்ந்து விடும். என்னை ஜோ என்றுதான் கூப்பிடுவார். ஜோ, பாட்டம்ஸ் அப் மேன் என்பார். சாயங்காலம் 5 மணியிலிருந்து இரவு 11 வரை குடிப்போம். நிறுத்த மாட்டோம். மகாராஜா ஒரு ஜென்டில்மேன். இந்த மாநிலத்தில் காங்கிரஸ் தொந்தரவு அதிகமில்லை. நான் மதராஸ் ஸ்டேட் சர்வீஸில் இருந்தேன். திருநெல்வேலியில் ஒரு கலகத்தை சமாளித்ததற்கு மெடல் கொடுத்தார்கள். மக்டோனால்டுக்கு ஒரு பெண் இருந்தாள், எலிசபெத். அவள் என் மேல் நெருப்பாக இருந்தாள். ஜோ, எனக்கு பூப்பறித்துத்தா என்பாள். ஜோ, எனக்கு சைக்கிள் கற்றுத்தா என்பாள். அவள் மார்பு ஷாம்பெயின் கிண்ணங்கள் போல் இருக்கும். அவளுக்கு நான் நிறைய கற்றுக் கொடுத்தேன். நாங்கள் 2 பேரும் ஒன்றிரண்டு விஷயங்களை சேர்ந்து கற்றுக்கொண்டோம். மக்டோனால்ட் ஒரு தடவை பார்த்துவிட்டு, ஜோ, நீ செய்த காரியத்திற்கு உன்னை நான் சுட்டிருக்க வேண்டும். ஆனால் உன்னை நான் சுடவில்லை. ஏன்? நீ ஒரு நல்ல போலீஸ் ஆபீசர். எங்களுக்கு நீ தேவையாக இருக்கிறாய். இனி ஒரு தடவை இம்மாதிரி நிகழ்ந்தால் உன் மூளையை வெடிவைத்து தீர்த்து விடுவேன் என்று விஸ்கி கொடுத்தார். பெரிய மனிதன். அப்புறம் நாங்கள் ஜாக்கிரதையாக இருந்தோம். எலிசபெத் ஒரு டீ எஸ்டேட் சொந்தக்கார இங்கிலீஷ்காரனை கல்யாணம் செய்து கொண்டு திப்ருகரில் இருக்கிறாள். இன்னும் எனக்கு கிறிஸ்துமஸ் கார்டுகள் அனுப்புகிறாள். பெரியவருக்கு இப்போது எதிரே கேட்க ஆள் தேவையில்லாமல் இருந்தது. பேசிக்கொண்டே வந்தார். ஏதாவது அமளி என்றால் மக்டோனால்ட் என்னைத்தான் கூப்பிடுவார். அவர் போன இடமெல்லாம் என்னை எப்படியாவது மாற்றிக்கொண்டு வந்து விடுவார். எங்கேயாவது ஞாபகமில்லை. ஜவஹர்லால் ஒரு தடவை ஒரு கூட்டத்தில் பேச இருந்தார். பெரிய பொதுக்கூட்டம். பக்கத்து கிராமங்களிலிருந்து சாரி சாரியாக காலையிலிருந்தே ஜனங்கள் வந்து கொண்டிருந்தார்கள். ஜோ என்றார் மக்டோனால்ட் கவலையுடன். நான், சார் கவலைப்படாதீர்கள், சமாளித்து விடுவேன் என்றேன். நேரு வரவில்லை. அது அவர் அதற்கு முன்பே கைதாகிவிட்டார். இங்கே யாரோ கிளப்பி விட்டார்கள். நாங்கள் தான் அவரை நகரத்துக்கு வரும் முன்பே கைது பண்ணி பூட்டி வைத்திருக்கிறோம் என்று டிஐஜி ஆபீஸுக்கு முன்னால் 8000 10,000 பேர் கும்பல் அடைத்துக் கொண்டு நிற்கிறது. ரோடு பூராவும் கதர்குள்ளாய், வெள்ளை சட்டை. மக்டொனால்டு ஜன்னல் வழியாக கவலையுடன் பார்க்கிறார். கேட் பூட்டியிருக்கிறது. கேட் தாங்காது ஜோ என்றார் அவர். நாம் என்ன செய்ய போகிறோம் என்றார் அவர். நான், சார் கவலைப்படாதீர்கள், சமாளிக்கிறேன் என்றேன். மொத்தம் 40 போலீஸ்காரர்கள் தான் இருந்தார்கள். நான் என் ரைபிளை எடுத்துக்கொண்டேன். எக்ஸ்ட்ரா காரிட்ஜுகள் எடுத்துக்கொண்டேன். நான் மட்டும் வெளியே வந்தேன். என்ன வேண்டும் உங்களுக்கு? நேரு வரவில்லை, நேரு ஊருக்கே வரவில்லை என்றேன். அவர்கள் நேருதான் வேண்டும் என்று கேட்டார்கள். நான் கொடுத்தேன். முதலில் வானத்தில் சுட்டேன். அப்புறம் கேட்டின் முனையில் மேல் சுட்டேன். ஹெல்மெட் அணிந்திருந்தேன். கல் பறக்கிறது. அப்புறம் அவர்கள் கால்களை நோக்கி சுட்டேன். முழங்காலுக்கு கீழே வேஷ்டி சிவந்தது. இன்னும் ஞாபகம் இருக்கிறது எனக்கு. மேஜிக் போல் அந்த கூட்டம் விலகியது. நான் கால்களைத்தான் குறிவைத்தேன். கணுக்கால்கள், முழங்கால்கள், செருப்பு. அவர்கள் செருப்பை கையில் எடுத்துக்கொண்டு நொண்டி நொண்டி ஓடியது வேடிக்கையாக இருந்தது. எவ்வளவு பேர் இருந்தார்களோ அவர்களில் ஒருவனை கூட கொல்லவில்லை. என் கான்ஸ்டபிள்களிடம் சொல்வேன், கீழே அடி, கீழே, கால்களை, கால்களை. ஆம், நான் நிறைய கால்களை சுட்டிருக்கிறேன். வேட்டைக்கு போகும்போது கூட எனக்கு கால்களை சுடுவதில் தான் இஷ்டம். நீல்மாய் மான்கள், காட்டுப்பன்றி, ஏன் புலி எல்லாம் ஓடும்போது முன்னங்கால்களைத்தான் குறிவைப்பேன். குண்டு பட்டதும் அவை அடிக்கும் குட்டிக்கரணத்தை பார்க்க வேண்டும். அப்புறம் அது ஓட முயற்சிக்கும். ஆனால் ஓட முடியாது. கால்கள். பெரிய பெர்னாண்டஸ் இப்போது கூட நன்றாக குறிவைத்து கால்களை மட்டும் அடிக்கக்கூடிய திறமை அதிகம் பேரிடம் இல்லை என்று வருத்தப்பட்டார். எலிசபெத்தின் நினைவும் அவர் சேதப்படுத்திய கால்களின் நினைவும் அவர் முகத்தில் வெளிச்சம் ஏற்றியிருந்தன. அப்போது மேஜையடி நாய் திடீரென்று எழுந்து வாலை மிக வேகமாக ஆட்டிக்கொண்டு வாயில் கதவு பக்கம் ஓடியது. ஜான் வந்துவிட்டான் என்றார் பெரியவர். பெர்னாண்டஸ் உள்ளே வந்து, ஹலோ, சாரி, ரொம்ப நேரம் காத்திருந்தாயா என்றான். பரவாயில்லை, நான் உன் அப்பாவிடம் பேசிக் கொண்டிருந்தேன் என்றேன். பெரியவர் ஜான் என்று மகனை கூப்பிட்டார். உன் வேலை முடிந்துவிட்டது என்றான் ஜான் என்னிடம். அப்பா உளறிக் கொண்டிருந்தாரா என்றான். கால்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார் என்றேன். ஜான், ஜான், நான் உனக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் பெரியவர். எஸ் பப்பா என்றான் ஜான். எனக்கு பாத்ரூம் போக வேண்டும். மார்ஜியை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. உனக்காகத்தான் காத்திருந்தேன் என்றார் அவர். 1 மினிட் மிஸ்டர் ராஜன் என்று என்னிடம் சொல்லிவிட்டு ஜான் தன் தந்தையை நாற்காலியிலிருந்து அலாக்காக ஆட்டுக்குட்டி போல் தூக்கி கொண்டான். அவரால் நடக்க முடியாது. அவர் கால்கள் பேரலைஸ்டு என்றான். கால்கள் சிறுகதை முற்றும். நன்றி.